எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி லக்ஷ்மி கிச்சன் ரெசிபீஸில் ரொம்பவே சூப்பரான, நம்ம போன வீடியோவில் பார்த்தோம் இல்லையா ஆப்பம், நான் அதுக்கு சொல்லியிருந்தேன்ல பட்டாணி குருமா, அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். பட்டாணி குருமா நம்ம ஆப்பத்துக்கு மட்டும் இல்லை, பரோட்டா, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி வேறு. ரொம்ப அருமையான செய்முறை, ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சூப்பராக செய்திருக்கோம். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முந்தி வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல வந்து இந்த பட்டாணி நான் கடையில் வாங்கினது தான். அதை வந்துட்டு ஃபுல்லாக நைட்டே நான் ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ அதுக்கப்புறம் ஒரு குக்கர் வச்சுட்டு இப்போ அதை எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா இந்த பட்டாணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 4 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டுட்டு இதை விசில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து குருமாக்கு தேவையான அளவுக்கு கடாய் வச்சு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுட்டு இதில் அப்படியே ஆயில் ஹீட்டான பிறகு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேறு பொருள்லாம் அடுத்தடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்குது. இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுள்ள வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். கரெக்டாக நான் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து இதை மாதிரி நீல வாக்கில் வெட்டி வச்சுருந்தேன். இதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா அதுக்கப்புறம் ஒரு 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு 4 பச்சை மிளகாய் கீறி வச்சுருந்தேன். இது மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் சேர்த்துட்டு அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கரண்டியால் இதே மாதிரி கலரிக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் வதங்கினா போதும், ரொம்ப நேரம் வதங்கணுங்கிறது இல்லை. கொஞ்ச நேரம் நல்லா இதை மாதிரி வதக்கி விட்டுட்டு இந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர்லாம் நல்லா ரே ஸ்மெல் போகிற வரையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அதாவது அதோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிற வரையும் நம்ம இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரே ஒரு தக்காளி தான் இதை நான் அந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வந்து தக்காளியில் நல்லா மசியணும். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சால்ட்டு சேர்த்து வதக்கும் போது நல்லா மசிஞ்சு வந்துடும் சீக்கிரமாகவே. அதுக்காக தான் நம்ம இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். நம்ம கிளறி விட்டுட்டு இது நல்லா இது எல்லாமும் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா மேஷ் ஆகி வரணும். அதுக்காக வேண்டி நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வேக வச்சிடலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரை மூடி தேங்காய், கொஞ்சம் சோம்பு, ஒரு 5-6 முந்திரி எடுத்திருக்கோம். அதை மொத்தமாக அப்படி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மசாலா தான் இதுக்கு டேஸ்ட்டு. இப்போ நம்ம மூடி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அந்த மசாலாவை இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ நம்ம பாருங்கள் மூடி போட்டிருந்தோம் இல்லையா, இதில் வந்து அந்த மசாலாவை இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த அளவு நம்ம மசியணும். பாருங்கள், நல்லா மசிச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவு நம்ம மசிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதையும் கொஞ்ச நேரம் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு நம்ம கரண்டியால் கொஞ்சம் கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்க வேண்டியதான். இப்போ இதுக்கப்புறம் நம்ம மசாலா கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தனியா பொடி, அதாவது ரொம்ப வேண்டியில ஒரு அரை டீஸ்பூன் போதும். இவ்வளோ தான் மசாலா, வேறு எதுவுமே இல்லை. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட இதெல்லாம் கலந்து இப்போ தேங்காவோட மிளகாத்தூளோட இதெல்லாம் ராஸ்மெல் போகிற வரையும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மிக்சி ஜார் அரைச்சோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி நம்ம கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ அந்த தண்ணியையும் இதில் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இவ்வளோ தான், சிம்பிளாக ரொம்ப சூப்பராக இருக்கும் கிரேவி, அதாவது குருமா. ரொம்ப அருமையான மெத்தடில் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷன் இது. இப்போ நம்ம இதை நல்லா மூடி போட்டு கொஞ்ச நேரம் நம்ம வேக வைக்கலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. மசாலாலாம் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா அது ஃப்ளேவர் செம்மையாக வருது. இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து குருமாக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். இப்போ நான் கட்டியாக தான் வச்சுருக்கேன், அதனால் நல்லா ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இதை நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வேக வச்சோம் இல்லையா அந்த பட்டாணி, இதை நம்ம பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி. இப்போ 4 விசில் வந்திருக்குது எனக்கு. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக தண்ணி ஊற்றி கரெக்டாக வேக வச்சுருக்கோம். இப்போ அதை அப்படியே கொஞ்சம் கரண்டியால் இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் மசிஞ்சிருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் பாதியாக இருக்கும், கொஞ்சம் நல்லா மசிஞ்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி மசிச்சு விட்றது. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இதை அப்படியே என்ன பண்ணலான்னா அந்த கொதிக்கிற குருமாவில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான செய்முறை தான். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டும் வேறு, ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். பாருங்கள், இப்போ நம்ம போட்டுட்டு இதை நல்லா ஒரு கரண்டியால் இந்த மாதிரி கலரி விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம கரம் மசாலா சேர்க்க போகிறோம். இது ஒரு ஃப்ளேவருக்கு தான். நீங்கள் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவையில்லைன்னா விட்டுருங்க. நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கப்புறம் வந்து இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இவ்வளோ தான் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க வச்சா போதும். உங்களோட அளவு தான். குருமா வந்து ரொம்ப தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியாக வச்சுக்கோங்க. அதாவது குருமா வந்து ரொம்பவும் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஒரு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து மேலே அதில் உள்ள மேலே உள்ள எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை மட்டும் ஒரே ஒரு கொத்து போட்டுக்கலாம். செம்ம ஃப்ளேவராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை போட்டுட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்க வேண்டியது தான். இப்போ இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் வீட்டில் ரொம்ப சூப்பராக செய்து சாப்பிடுங்க. எல்லோருக்கும் செய்து கொடுங்க. உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி.